ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி என்ற பெயரில் ரவுண்ட் டேபிள் இந்தியா மற்றும் லேடிஸ் சர்க்கிள் இந்தியா அமைப்புகள் இணைந்து சென்னையைச் சேர்ந்த ஆதரவற்ற பள்ளி மாணவிகளை விமானம் மூலம் கோவைக்கு அழைத்து வந்து பல்வேறு பகுதிகளை சுற்றி காண்பித்தனர். ரவுண்ட் டேபிள் இந்தியா மற்றும் லேடிஸ் சர்க்கிள் இந்தியா ஆகிய அமைப்புகள் சார்பில் ஆண்டுதோறும் ஆதரவற்ற குழந்தைகளின் விமான பயண ஆசைகளை நிறைவேற்றும் வகையில், அவர்களின் ஒரு நாளை மறக்க முடியாத நாளாக மாற்றும் வகையில் பல்வேறு நிகழ்வுகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சென்னையைச் சேர்ந்த SRS Sarvodaya விடுதியில் உள்ள 15 குழந்தைகளின் விமான ஆசையை நிறைவேற்றும் வகையில் இன்று காலையில் சென்னையில் இருந்து விமானம் மூலமாக கோவை வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக சென்னை விமான நிலையத்தில் சின்னத்திரை நட்சத்திரங்களை சந்தித்து உரையாடிய பள்ளி மாணவிகள் விமானம் மூலம் கோவை வந்தடைந்தனர். கோவையில் உள்ள GD Naidu car மியூசியத்தை கண்டுகளித்தனர். பின்னர் கோவை பாப்பநாயக்கன்பாளையத்தில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. தொடர்ந்து அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் ரவுண்ட் டேபிள் இந்தியா அமைப்பின் திட்டத்தை பாராட்டினார். அனைத்து மாணவர்களின் ஆசைகளை நிறைவேற்றும் வகையில் ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி எனும் திட்டத்தின் மூலமாக கோவை வந்த மாணவிகளை வரவேற்பதாகவும், மாணவிகள் இது போன்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி தங்கள் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். மேலும் மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களையும் அவர் வழங்கினார். தங்களுக்கு இளம் வயதிலிருந்தே விமானத்தில் பறக்க வேண்டும் என்ற ஆசை இருந்த நிலையில் தற்போது அந்த ஆசை நிறைவேற்றியதாக மாணவிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
நான் வந்து சென்னை சேத்பட்டு SRS Sarvodaya ஹாஸ்டலில் இருக்கேன். நாங்கள் வந்து காலைல 6 மணிக்கெல்லாம் கிளம்பி ஏர்போர்ட் வந்தோம். ஏர்போர்ட் வந்து லஞ்ச் சாரே வாங்கி கொடுத்தாங்க. சார் வாங்கி கொடுத்தோன்னே ஃப்ளைட்டு டிக்கெட்டு புக் பண்ணி அவங்களே புக் பண்ணி அப்புறம் கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே கார் மியூசியம் கூட்டிகிட்டு போய் லஞ்ச் இப்போ கொடுக்குறாங்க. லஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் வர்றதுனால ஜாலியாக இருந்துச்சு. அவங்க வந்து சொன்னாங்க. அப்புறம் ஃப்ளைட்லேயே ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க, அவங்களே தந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களே ஸ்நாக்ஸ் கொடுத்து அவங்களே எங்களோட ஜாலியாக பேசுனாங்க, பழகுனாங்க. அப்புறம் ஹீரோலாம் வராங்கன்னு சொல்லி ஜாலியாக எங்கள்கிட்ட பேசி பழகுனாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து நல்லா பேசி பழகுனதுனால பேகு எல்லாமே கொடுத்தாங்க. அப்புறம் கமிஷ்னர் வர வச்சு எங்களுக்கு அவங்க கையால் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு தேவையானதெல்லாம் அவங்களே பண்ணாங்க. Thank you sir.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ரவுண்ட் டேபிள் சார்பாக, அதாவது மெட்ராஸ் ரவுண்ட் டேபிள் மற்றும் கோயம்புத்தூர் ரவுண்ட் டேபிள் சார்பாக ஒரு 15 கிட்ஸுக்கு வந்து அவங்கள வந்து சென்னையிலேருந்து இங்கே கோயம்புத்தூர் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஒன் டே ப்ரோக்ராம் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு first time flight flying experience. So இந்த ஹாப்பினஸை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். ஸோ இதுக்காக வந்து சிறப்பாக பாடுபட்ட மெட்ராஸ் ரவுண்ட் டேபிள் சேர்மன் விபுல் ஜெயின் இருக்கார். ப்ளஸ் எங்களோட கோயம்புத்தூர் நார்த் ரவுண்ட் டேபிள் ஜிதேந்திர சபல் இருக்கார். ப்ளஸ் எங்களோட Coimbatore north ladies circle chairperson Divya Kirubakar இருக்காங்க. ஸோ இது எல்லாரும் எங்களோட ஒரு கூட்டு முயற்சி.